வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So ஒரு இடத்தில் அமர்ந்து நமது கோரிக்கைகளை வந்து சொல்லுவதற்கு வந்து நம்ம பர்மிஷன் வாங்கியிருக்கிறோம். ஸோ நேற்று தான் பர்மிஷன் வாங்கினோம். கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸார் வந்து இது சம்மந்தமாக வந்து விசாரிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்டையும் சொல்லி இது எல்லாமே தேர்வர்களுக்கு நலன் சார்ந்தது, உங்கள் குழந்தைகள் நலன் சார்ந்தது எல்லாத்துக்கும் சொல்லி இந்த ஒரு கவன ஈர்ப்புக்காக அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. ஸோ நாளை குறித்து வச்சுக்கோங்க. ஜனவரி 4 சனிக்கிழமை சென்னையில் எக்மோரில் ராஜரத்னம் ஸ்டேடியமுக்கு வெளியில் இருக்கும். சரிங்களா? ஸ்டேடியத்துக்குள்ளே போயிடாதீங்க, வெளியில். ஏற்கனவே குரூப் 2க்கு இங்கே தான் நம்ம நடத்தணும். ஸோ சரியாக காலையில் 11 மணிக்கு வந்துருங்க. அங்கே நம்ம நிறைய விஷயங்களை பற்றி பேச போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த TNPSC GROUP-1 இப்போ அசிஸ்டன்ட் கமிஷன் ஆஃப் லேபரையும் அதில் சேர்த்துருக்குறாங்க. இதற்கான அந்த வயது உச்சவரம்பை கூட்டுவது சம்பந்தமாக. அதே மாதிரி குரூப் 2ல இருக்கிற போஸ்ட்டுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வயது உச்சவரம்பு. ஸோ இந்த மாதிரி வயது உச்சவரம்பு எதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம TRB சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பேச போகிறோம், TNUSRB சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பேச போகிறோம். சரிங்களா? ஸோ அதனால் TRB, TNUSRB அது சம்பந்தமாக இது இங்கே வெளியே வந்து இதில் கொடுக்கும்போது இந்த மாதிரி கொடுத்துருக்கு. மற்றபடி இதில் வந்து நம்ம பேசும்போது இந்த TRB, TNUSRB அதில் என்னென்னலாம் உங்களுக்கு வந்து குளறுபடிகள் இருக்கிறது, நிறைய வேக்கன்சி ஃபில்அப் பண்ணாமல் TRBயில் உங்களுக்கு தெரியும் நிறைய விஷயங்கள் அப்படியே மந்தகதியிலே இருக்குது. ஆனுவல் பிளானர் மட்டும் போட்டுருவாங்க, ஆனால் ஒன்றும் நடத்த மாட்டாங்க. ஸோ அதையும் சேர்த்தான். அதே மாதிரி TNPSC group 2ல வந்து மெயின்ஸ் வந்து அப்ஜெக்டிவ் டைப் முறையில் வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு குரூப் 2A தான் இப்போ அப்ஜெக்டிவ்ல இருக்குது. அது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது என்ன அப்படின்னா அரசு துறைகள். இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும். இது வந்து TRBயா இருக்கட்டும், TNUSRB இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தேர்வு முகமைகள் எல்லாமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு, பட்டியலின மக்கள், அதுக்கப்புறம் பழங்குடியினர், இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பேக்லாக் வேக்கன்சி அது நிறைய ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. ஏதோ சும்மா 1 2 2 டிஜிட்ஸில் அந்த மாதிரி தான் ஃபில்லப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது பல்க் வேக்கன்சியாக இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டுமே சேர்த்துமே வந்து பார்த்தீங்கன்னா 15,000க்கு மேலே வேக்கன்சி இருக்குது. ஸோ அடுத்து வந்து நீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 இருக்குது. அதை வந்து 10% மாற்ற சொல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்கிரிப்டிவ் பேப்பர்ஸ் வந்து சரியான முறையில் மதிப்பீடு செய்ய, அதுக்கப்புறம் ஃபைனல் கீஸ் வெளியிடுறது கிடையாது. இதெல்லாம் டிரான்ஸ்பரன்சின்னு சொல்லவே கூடாதுல்ல. ஃபைனல் கீஸ் வெளியிடலை. இப்போ இந்த சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷனுக்கு ஃபைனல் கீஸ் வெளியிட சொல்லி கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நடந்து முடிஞ்ச இந்த குரூப் 4க்கும் ஃபைனல் கீஸ் வந்து விரைவில் வந்துடும் ஒரு 1 வீக்கில். அடுத்து OMR நகல். OMR நகல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதானங்க டிரான்ஸ்பரன்சி. என் மார்க்கு நான் எழுதுகிற ஷீட்டு அதுக்குரிய OMR நகலை கொடுத்தா தானே எனக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் வரும்னு தெரியும். அதை ஏன் கொடுக்க மாட்டீங்க? ஸோ இது உள்ளிட்ட இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். இங்கே வந்து லெட்டரில் கொடுக்கும்போது இந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். TNPSCக்கு மட்டும் கிடையாது, TNPSC, TRB, TNUSRB. So அதனால் அனைத்து தேர்வர்களும் வந்து இங்கே வந்து தரணும். ஸோ நிறைய நீங்கள் தேர்வர்கள் வந்தால் மட்டும்தான் இது வந்து பார்த்தீங்கன்னா அரசின் கவனத்திற்கு செல்லும். இன்னும் சில செலிபிரிட்டிஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர்கள், இது வந்து நம்ம யாருக்கும் எதிராக எதுவும் பண்ணலை. தேர்வர்களுக்குரிய அவங்களுக்குரிய உரிமைகள் அதை ஒழுங்காக நடத்துங்க அப்படின்னு சொல்றோம். எவ்வளோ வேக்கன்ட் இருக்கு, அந்த நல்ல வேக்கன்சியும் ஃபில்அப் பண்ணுங்க, நேர்மையான முறையில் வேகமாக நடத்தி தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்ப நாளை மறக்காதீங்க.
இதை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிரவும். அதாவது ஜனவரி 4ஆம் தேதி ராஜரத்னம் ஸ்டேடியம் எக்மோர் காலையில் 11 மணிக்கு. வரும் ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக எல்லா தேர்வர்களுக்கும் அமைய வேண்டும். வரக்கூடிய வேக்கன்சி நிறைய வேக்கன்சியோட வரணும். விரைவாக வந்து தேர்வு நடத்தணும். நேர்மையான முறையில் வெளிப்படைத்தன்மையுடன் எல்லா தேர்வுகளும் நடத்தப்பட வேண்டும். இந்த சமமற்ற தன்மை வந்து களையப்பட வேண்டும். ஸோ உள்ளிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். அனைத்து தேர்வர்கள், இது உங்களுக்கானது, நல்லா புரிஞ்சுக்கங்க, சரிங்களா? இது தேர்வர்களுக்கானது. அதனால தேர்வர்கள் நீங்கள் தான் முன்னின்று வரணும். எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் பண்ணாதீங்க. யார் பண்ணாலும் எல்லாத்துக்கும் தானே கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துடாதீங்க. போன முறையெல்லாம் தூத்துக்குடியிலேருந்து வந்திருந்தாங்க, பெண்களே வந்திருந்தாங்க. தூத்துக்குடியிலேருந்து, கன்னியாகுமரியிலேருந்து, எங்கே இருந்தாலும் வாங்க. ஒரு நாள் செலவு பண்ண மாட்டீங்களா? தயவு செஞ்சு வாங்க. தேர்வர்கள்னா என்ன அப்படிங்கிற ஒரு மாசை காமிக்கணும். நம்ம வந்து உட்காந்து அங்கே பேச போகிறோம், அவ்வளோதான். வேற விதமாக வேற எதுவுமே நம்ம பேச போகிறது. ஒரு ஆர்கனைஸ்டு மேனரில் தான் அதை நடத்துகிறோம். உங்களுக்கு தெரியும், பீகார், யூபி இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு எக்ஸாம் பேட்டர்னை மாற்றுறதுனா கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அசம்பிள் ஆயிடுவாங்க. பட் இங்கே அந்த மாதிரி நடக்கிறது இல்லை. நமக்கு அந்த உரிமைக்கு குரல் கொடுக்கக்கூடிய உணர்வு இல்லையா? தமிழர்களுக்கு மங்கி போய்விட்டதா? ஸோ வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் இயர். அதனால அரசும் வந்து கண்டிப்பாக இதை வந்து நிறைவேற்றுவாங்க. நன்றி. நம்ம ஜனவரி 4 அன்னைக்கு சந்திக்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிர்வோம். மற்ற உங்களுக்கு தெரிஞ்ச குரூப் அந்த மாதிரி இருக்கிற எல்லாத்துலேயுமே இதை பகிருங்க. நன்றி.